தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கன்னிராசி நேயர்களே, உண்மையிலேயே கற்பனை வளம் நிறைந்தவர்கள், அறிவாற்றல் உடையவர்கள், மிகச்சிறந்த சிந்தனையாளர்கள், புதனை ஆட்சியாக உடையவர்கள். உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு விசுவாச வருஷம் பலன்களை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். அதோடு 25, 25 6ஆம் ஆண்டுகளுக்கான பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி ஆகிய பலன்களையும் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் உள்ள ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 4 கிரகங்களும் என்ன பலனை தரும், எப்படிப்பட்ட பலனை தரும் என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறேன். உண்மையிலேயே கன்னிராசிக்கு இப்பொழுது சனி 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ கண்டகச்சனி. அதனால் கண்டகச்சனி என்பதனால் உடனே ஏதோ ஒரு கண்டம் என்று நினைத்து பயப்பட வேண்டாம். உண்மையிலேயே 7இல் இருக்கக்கூடிய சனி 6இல் இருப்பதை விட நல்லது செய்வார். ஏன்னா கேந்திர வீடு. ஆனாலும் 7ங்கிறது தடையும் தாமதையும் தரக்கூடியது. திருமண தடையும் அதே சமயத்தில் கட்டாயம் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய நேரத்தையும் உருவாக்கி தருவார். ஏனெனில் சனி தான் இருக்கும் வீட்டில் நல்ல பலன்களை தரவல்லவர். ஆனாலும் சந்திரனை சனி பார்ப்பது என்பது ஒரு குழப்பமான சூழ்நிலையை உருவாக்குவார். அது தவிர்க்க இயலாது. அதே இடத்தில் 8, 9ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. அப்போ பூர்வீகமான இடங்களில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதே சமயத்தில் 4ஆம் இடத்தை சனி பார்ப்பது சுகஸ்தானம். அப்போ வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. ஓட்டுவதில் எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதாவது 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் அதை பயன்படுத்தும் போது சரியாக பயன்படுத்த வேண்டும். இன்சூரன்ஸ் இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், ஹெல்மெட் அணிந்திருக்கணும், இதெல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கண்டகச்சனியாக இருப்பதாலும் 4ஆம் இடத்தை சனி பார்ப்பதாலும் சந்திரனை சனி பார்ப்பதும் அவ்வளோ நல்லதல்ல. இப்படிப்பட்ட தோஷங்கள் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் எச்சரிக்கை தன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதற்கு இது மிகச்சிறந்த பண்பாகும். ஆக 29/3/2025 சனி பெயர்ச்சி என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சோதனை காலமாக தான் கருதக்கூடும். அதே சமயத்தில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் தன்மையும் இந்த ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதுக்கு மற்ற ராசியும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி என்பது நல்ல பலனை தரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. 14/5/2025 குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வருகிறார். இது பதவியில் சில மாற்றங்களை தரும் என்று சொன்னாலும் கூட புதனுடைய வீடு இருப்பதால் அது நிலையான பதவியை தரும். அவருடைய பார்வை சந்திரனுக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் குதூகலமாக இருப்பார்கள். அல்லது சகோதரி, சகோதரன், மூத்த சகோதரன் ஆகியவற்றிற்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தவர்களுக்கு குழந்தை பிறப்பு உண்டாகும். வேலை தேடியவர்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், தொழில் செய்பவருக்கு லாபம் கிடைக்கும். குரு இந்த 2ஆம் வீட்டு தனத்தை பார்ப்பதால் மிகச்சிறந்த நல்ல பலனை அவருக்கு வழங்குவதில் வல்லவர். அதே சமயத்தில் 4ஆம் இடத்தை பார்க்கின்ற குரு எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அதனை எல்லாம் நிவர்த்தி செய்வார். சுகஸ்தானத்தில் இருப்பதனால் சுகமான, அதாவது நிலம், மனை, வீடு போன்றவற்றை வாங்குவதில் உதவி செய்வார். படிப்பவர்களுக்கு நல்ல கல்வியை தருவார். ஆராய்ச்சி கல்வி போன்றவற்றிற்கு சேரக்கூடிய மாணவர்களுக்கு எளிதில் கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல விவசாய பொருள்களை உற்பத்தி செய்வதற்கு மழை பெய்யும். நல்ல விற்பனை கூடங்களுக்கு சென்று லாபத்தில் விற்பனை செய்யலாம். தொழிலாளர்களுக்கு இது நல்ல காலம். போனஸ் போன்றவற்றிலும் பதவி உயர்விலேயும் நல்ல பலனை இது தருவார். ஏன்னா சனி 10ஆம் பார்வையாக பார்ப்பதனால். இவ்வாறு இருந்தாலும் கூட சந்திரனுக்கு 6இல் ராகு என்பது எல்லா விதமான தவறுகளையும் குறைகளையும் போட்டிகளையும் வெற்றி பெறுவதற்குரிய தன்மையை இந்த ராகு தரவல்லவர். கேது 12இல் மறைவதுங்கிறது மிகப்பெரிய நல்லது. இதுவரை 7இல் இருந்த ராகு, ஜென்மத்தில் இருந்த கேது இவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியையும் சங்கட்டத்தையும் தந்திருக்கிறது, வேதனையும் தந்திருக்கிறது. பலர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்திருப்பார்கள். இதுதான் கண்டகச்சனி என்று சொல்லக்கூடியது. இதையெல்லாம் முழுக்க முழுக்க இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பின்னாடி மாறுதல் அடையும். உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சிகள் நல்ல பலனை தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலும் கண்டகச்சனி என்பதனால் அந்த ஒரு சரியான, அதாவது மக்கள் எல்லோரும் விரும்பக்கூடிய கூடக்கூடிய இடமான புதன் திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபட்டு வர வேண்டும். புதன்கிழமை புதன் ஓரையில் திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபட்டால் எல்லா விதமான வளமும் இவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உண்மையிலே கன்னிராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு இருக்கு. இவர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.